49ஆம் நாள் ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த விஷயம் தான். இவங்களாம் எப்படா 50 நாள் தாங்கினாங்க அப்படிங்கிற விஷயத்த ப்ரோமோவாக பண்ணியிருந்தாங்க. அதில் எல்லாரும் மாற்றி மாற்றி குறை சொல்லிட்டாங்க. யார் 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 வன்மம் இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. மெயினாக வந்து எல்லோரும் ரம்யாவை தான் சொன்ன மாதிரி தெரியுது. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சொன்னாப்புல, பார்வதி கூட சொல்லியிருந்தாங்க. இப்படி பார்வதிலாம் சர்வே ஆனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சார் பார்வதி சர்வே ஆகலைன்னா வேறு யாரும் சர்வே இருக்க முடியாது. ஏன்னா கண்டென்ட் கொடுத்துட்ருக்காலே சர்வே ஆகலைன்னா இப்போ யாரும் சர்வே ஆவாங்க. இப்போ அடுத்த ப்ரோமோவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, யாரோட நீங்கள் எல்லாரும் நாமினேஷனை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அது டிஸ்கஸ் பண்ணும்போது யார் யார் சொல்லி யார் யார் என்னென்ன வேலையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பார்வதியோட கான்செப்டை கேட்டு வந்து திவ்யாவையும் சாண்ட்ராவையும் வந்து நாமினேட் பண்ண மாதிரி, பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை வந்து சொல்லி அவங்க ரெண்டு பேரை வந்து நாமினேட் பண்ண மாதிரி, இப்படி யார் யாருக்கு மாற்றி மாற்றி யாரை வந்து நாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த குறையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. லாஜிக்கலி இது என்னென்னா, விஜய் சேதுபதி என்ன இதுக்கு கேள்வி கேட்பாருன்னா, முதல்ல நாமினேஷன் ப்ராசஸ்ங்கிறது உங்களுடைய மைண்ட் செட் தானே நீங்கள் பேசணும். எதுக்கு இதில் வந்து கூட்டு முயற்சியில் பேசிக்கிட்டு இதை வந்து ஒரு கான்செப்டை எடுத்துகிட்டு எதுக்கு பண்ணீங்க அப்படிங்கிறதான் வந்து மெயின் கேள்வியாக வந்து விஜய் சேதுபதி கேட்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ ஒரு இடத்துக்குள்ளே உள்ளுக்குள்ளே போயிருக்கிறோம், இண்டிவிஜுவல் கேம் ஆடணும் அப்படிங்கிறதான் வந்து மெயின் கண்டென்ட்டு. ஸோ நம்மளுடைய தாட் ப்ராசஸில் யார் வெளியே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி வெளியே அனுப்பணும். இதில் வந்து கூட்டு சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறோம், இல்லை அடுத்தவங்க சொல்கிற பேச்சு கேட்டுட்டு வந்து முடிவு எடுக்கிறோம், அப்போ நீ எது உள்ள இண்டிவிஜுவல் கேம் ஆட வந்துருக்கிற அப்படிங்கிற கேள்வி எழும்பும் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக எழும்பும். அதை வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி கேள்வி கேட்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரெண்டாவது ப்ரோமோவில் வந்து வந்துருச்சுல, மூணாவது ப்ரோமோவில் கண்டிப்பாக அது வந்து கேள்விக்கான பதில்கள் இருக்கும். ஸோ முதல் ப்ரோமோவில் வந்த ரம்யாவுடைய கான்செப்டை பொறுத்த வரைக்கும் ரம்யா வந்து உள்ளுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வந்து மெயினாக ரம்யா எப்படி சர்வே ஆனாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. ரொம்ப நாளாக சும்மா இருக்காங்க உள்ள, சும்மா ஒரு உள்ளே உட்காந்துக்கிட்டு யாராவது ஒருத்தன்ட்ட பேசிக்கிட்டு சும்மா ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் பேசிட்டு அப்படியே சர்வே இருக்காங்க. இது வந்து மெடிக்கல் மிராக்கல் மாதிரி தான். அரோரா சர்வே ஆகிறது முதல் ஒரு 2 வாரம் எனக்கு அப்படி தோணுச்சு. துஷார் கூட சுற்றி இருந்த வரைக்குமே அரோரா சர்வே ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்தது. பட் ஆனால் லாஸ்ட் 2 வீக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அரோராவோட பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. பட் ஆனால் மீதி எல்லாருமே உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். சபரியாக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா கொஞ்சம் வந்து டாஸ்க்கு படுறதால கொஞ்சம் வெளியே தெரியுறாங்க. சுபிக்ஷா அண்டு ரம்யா இவங்க உள்ளுக்குள்ளே எப்படி சர்வே ஆகி நிற்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி இது வரைக்குமே லாஜிக் புரியல. எந்த ஆங்கிளில் வந்து ஓட்டு மக்கள் போடுறாங்க அப்படிங்கிறது புரியல. அந்த அளவுக்கு இவங்களாம் என்ன செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஸோ இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களோட பேச்சை கேட்டு ஒருத்தவங்க முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த சீசனில் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு ரெண்டாவது ப்ரோமோவில் சொல்கிற விஷயத்தில். ஏன்னா இவங்க எவனுக்குமே வந்து சுய அறிவுங்கிறது 10 பைசா கூட கிடையாது. இவங்கெல்லாம் எப்படி மீடியாவில் சர்வே பண்ணிட்டுங்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. இவங்க இப்போது நம்ம உள்ளுக்குள்ளே போகிறோன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு நான் எப்பயுமே வந்து எல்லாத்துட்டையும் உதாரணம் என்ன சொல்லுவேன்னா, நம்ம அந்த இடத்துக்குள்ளே இருந்தால் என்ன செஞ்சுருப்போம் அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். சாமானிய மக்களாக உள்ளே இருக்கும்போது நம்ம இவங்ககிட்ட இந்த ஒரு 100 நாட்கள் தான் உள்ளே இருக்க போகிறோம். அந்த 100 நாட்களை நம்ம நல்ல பேர் வாங்கி என்ன பண்ண போகிறோம், இல்லை இவங்ககிட்ட வந்து நம்ம தனி இது ஆடி என்ன பண்ண போகிறோம், நம்மளோட கேம் ஆடணும், நம்ம மைண்ட் செட் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி கேம் ஆடணும் அப்படிங்கிற மனநிலையில் தானே ஆடணும். ஏன் இவங்க அப்படி ஆட மாட்டேன்றாங்க அப்படிங்கிற பெரிய கன்ஃபியூஷன் எனக்கு இருக்குது. இவங்க என்னென்னா ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதை செய்யாமல் இருக்கிறது தான் வந்து இண்டிவிஜுவல் கேம் அப்படிங்கிற மனநிலை ஆடிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவாக இருக்கட்டும், திவ்யாவாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அந்த மாதிரி மனநிலைக்குள்ளே இருக்கிறவங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க கூட பேசி நம்ம அது சர்வே ஆகணும், நம்ம வந்து எல்லாத்துக்கும் நல்லவனாக இருந்தால் தான் நல்ல பேர் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிற ஆளுக்கிட்டலாம் நம்மளுடைய சபரி மாதிரியான ஆட்கள், எஃப்ஜே மாதிரியான ஆட்கள் நம்ம எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்கணும். யாரோ ஒருத்தன் வந்து நம்மகிட்ட வந்து நம்மளை கெட்டவன் சொல்லிட்டாங்கன்னா நம்ம உணர்ச்சிவசப்பட்டு அதை எப்படியாவது மேக்கப் பண்ணி நல்லவனாக மாற்றிடணும் அப்படின்ட்டு சபரி அது மேக்ஸிமம் வந்து மேனிப்புலேட் ஆயிடுவாப்புல. அடுத்தவங்களை மேனிப்புலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப முயற்சி பண்ணி தன்னை எப்படியாவது அந்த நாமினேஷன் லிஸ்ட்லேருந்து வெளியே வந்துடணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இருப்பாப்புல. கெம்மி கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். பட் ஆனால் கெம்மி வந்து இந்த வாரம் வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றி பேசி ஒன்றும் பெரிய பிரயோஜனம் கிடையாது. மற்றபடி ரம்யா பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களோட கதைக்குள்ளே மூக்கு நுழைக்கிறது அப்படிங்கிற இடத்துக்குள்ளே இருக்குது. பட் ஆனால் ரம்யாவோட ஒரு சில இது இருக்குது, என்ன சொல்ல தெளிவு இருக்குது. நாம் என்ன பேசுகிறோம், நம்ம என்ன மனநிலைக்குள்ள கேம் ஆட வந்திருக்கோம், இது ஆடுனா நமக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற பல மைண்ட் செட் இருக்குது. பட் ஆனால் அதை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணுற அந்த ஒரு இது இல்லை. அந்த மீடியாவை கவர்கின்ற அந்த தன்மை வந்து இல்லை. அதே மாதிரி ப்ரொமோவில் வந்து உள்ளுக்குள்ளே வர்ற அளவுக்கு வந்து அது இல்லை. கண்டென்ட்டாக மாறுற அளவுக்கு ரம்யாவுக்கு கொஞ்சம் திறமை கம்மியாக இருக்குது. அதுதான் அவங்ககிட்ட இருக்க பிரச்சனை. பட் ஆனால் சுபிக்ஷா தான் வந்து மெயினாக சொல்லியிருக்கணும், எப்படி சர்வே ஆகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தால் லாஜிக்கலி சரியா இல்லை. அதே மாதிரி ஒரு இவங்களோட பேச்சு கேட்டு தான் இவங்க வந்து ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒரு புரிதல் இருக்காங்க பாருங்க. விக்ரம் வந்து பார்வதி சொன்ன கேட்பாங்க, பிரஜினும் பார்வதி சொல்கிறத கேட்குறாங்க அப்படின்றாங்க, அப்புறம் சாண்ட்ரா சொல்கிறத கேட்டு இந்த முடிவு எடுத்தாங்கன்றாங்க. இது எல்லாமே வந்து அப்பட்டமாக இவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க அப்படின்னா அப்போது இவங்களுக்கு இது வந்து தப்பு அப்படிங்கிற விஷயமோ இல்லை இது வந்து குற்ற உணர்ச்சியில் பார்க்கணுங்கிற விஷயமே மைண்டில் ஏறலை அப்படிங்கிறது தானே உண்மை. இதை வந்து விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இல்லை இதை வந்து எப்படி நியாயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல இந்த கூட்டு சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்த இவங்க கூட்டு சேர்ந்து முயற்சி எடுத்தால் என்ன பண்ணணும், ஒரு பர்டிகுலர் பர்சனை டார்கெட் பண்ணி ஒரு 2-3 பேர் டார்கெட் பண்ணி வெளியே அனுப்புகிற வேலையை தான் செஞ்சுருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அப்பட்டமாக ஏகப்பட்ட பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. 7 பேர் 8 பேர் நாமினேட் பண்ணி வச்சிருந்தா அதில் என்ன யூஸ் இருக்குது? ஏன்னா சில பேர் வந்து என்ன ஆயிரும்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் ஓட்டு போடும்போது சில இடத்துல மிஸ் ஆயிரும். நிறைய பேர் நாமினேட் பண்ணும்போது மிஸ் ஆகி போயிடும். அதில் பர்ஃபார்ம் பண்ணுற பல பேர் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். கெமி கூட நல்ல ஒரு கண்டஸ்டன்ட் தான். பட் ஆனால் சில இடங்களில் கேம் பண்ண முடியல, சரியாக விசிபிலிட்டி வர முடியல அப்படின்னால கெமிக்கு வந்து இந்த மாதிரி நிலமை. பட் ஆனால் நல்ல பிளேயர், ஃபிசிக்கலான டாஸ்க் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர். பட் ஆனால் அவங்க வெளியே போனது அப்படிங்கிறது ஒரு சரியான என்ன சொல்கிறது ஒரு ஃபீலிங்கான விஷயமா தான் இருக்குன்னு வைங்களேன். ஒரு நல்ல பிளேயர்லாம் வெளியே போகிறாங்க. அதாவது உண்மையாலுமே உள்ளுக்குள்ளேருந்து நம்ம எதாவது கேம் ப்ளே பண்ணணும், நம்ம வந்து சில எஃபோர்ட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பல பேர் வெளியே போகிறது கொஞ்சம் பிக் பாஸில் அந்த டாஸ்க்கு பீஸ்ட்னு சொல்லுவாங்களே போன வாட்டி வந்ததில், அந்த மாதிரி ஒரு இடத்த நோக்கி நகரத்துக்கு சில வாய்ப்புகள் இருக்கிற ஆட்கள்லாம் வெளியே போகிறது கொஞ்சம் போரிங்கான விஷயமா தான் எனக்கு தோணுது, ஒரு சரியில்லாத விஷயம் மாதிரி தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? இவன் எவன் எவன்கிட்ட பேசுனது அப்படிங்கிறது உங்களுக்கு எது நியாயமாக தெரியுது? இந்த மாதிரி நாமினேஷன் ப்ராசஸ் பண்ணுறது வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு ஹெல்த்தியானதா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்களேன். எனக்கு வந்து ஹெல்த்தியான விஷயமா தெரியலை, இண்டிவிஜுவலாக தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய மனநிலை. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. நம்ம இன்னும் நிறையா பேசலாம்.